வணக்கம் மாணவர்களே, ஏமிலிருந்து உங்கள் தரன். வேலையிலிருந்து ஒன்று ஒரு காணொளி. இதில் வந்து முக்கியமாக வந்து இந்த எங்களோட ஈழத்தமிழர்கள் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டு அவற்றை பிள்ளைகள் எல்லாம் இங்கே ஏமங்காரனா சுவிஸ்காரராக வாழ்ந்து கொண்டு முதல் ஜென்ரேஷனே இனம் மாறுற பிள்ளைகளை வச்சு கொண்டு அவர்கள் வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் போய் தமிழ்நாட்டு தமிழர்களை வந்து அங்கே தமிழ்நாட்டில் உண்டா முந்நூறு நானூறு வருஷமாக உண்டா இருக்கிற மக்கள் மத்தியில் போய் இவர்கள் வந்து தெலுங்கு வந்தேரி, மலையாள வந்தேரி, கன்னட வந்தேரி என்று இவர்கள் கொமெண்ட் எழுதி கொண்டு இருக்கிறார்கள். இவர்களோட அறிவு இங்கே நாலு அறிவு தாண்டாத அளவுக்கு அவ்வளோத்துக்கு இந்த சீமானுக்கு பின்னால் போய் நின்று இந்த மண்டையை வந்து ஃபுல்லாகவே பழுதாக போயிருக்கு. இவர்களுக்கு எல்லாம் நட்டெல்லாம் கலண்டு போயிருக்கிற கேஸுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் புலம்பெயர் தேசங்களில். அங்கே போய் பெரியார் தெருங்களா தெலுங்குறா, பெரியார் கன்னடரா, இந்த ஆராய்ச்சியை அவர் செய்து கொண்டிருக்கணும். முதல்ல வந்து நீங்கள், நான் கேட்குறேன், நீங்கள் தமிழராக வாழ்கிறீங்கள். நான் சொல்வேன், நான் மானத்தமிழனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் சிங்களவனுக்கும் வாக்கு சொல்லி வாக்கு செலுத்தி சொல்லி எங்களோட தேச எங்களோட போராட்டத்தை கொச்சப்படுத்துற சீமானுக்கு பின்னால் நின்று கொண்டு நீங்களெல்லாம் உண்மையாக வந்து மான தமிழராக வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. உண்மையாக தமிழராக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? மானங்கட்ட பிறப்புலாக இந்த உலகத்திலேயே மானங்கட்ட மனிதர்களாக இப்போ வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க நீங்கள். இதைத்தான் எங்களோட எங்களுக்காண்டி எங்களுக்காண்டி தங்களோட இன்னுயிரை இதன் அர்ப்பணித்து எங்களோட மாவீரர்களை மதிக்காமல் அவர்களோட புனித புனித நாட்களில் வந்து உங்களோட பிள்ளைகள் பிள்ளைகள் வந்து நான் அதுக்கு போகிறேன், அந்த கான்சர்ட்டுக்கு போகிறேன், நானும் இங்கே தான் வளர்ந்தேனா, இங்கே தான் படித்தேனா, இங்கே தான் இங்கே தான் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இங்கே வாழ்கிறேன். அப்படி இருக்கும்போது உங்களோட பிள்ளைகள் என்னோட எந்த வயது உள்ள உங்களோட பிள்ளைகள் என்னையும் பார்க்க சிறிய குறைஞ்ச வயது உள்ள உங்களோட பிள்ளைகள் எல்லாம் எங்களோட புனிதர்களோட நாட்களில் கான்சர்ட் போய் கொண்டிருக்கணும். எங்களோட விரலாலேயே எங்களோட கண்ணை குத்தினோம். அதையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. நான் தட்டி கேட்குறேன், தட்டி கேட்குற என்னையும் வந்து என்னோடையும் வந்து மோதுறீங்க. அப்படின்னு நீங்கள் நீங்கள் உண்மையாக ஈழத்தமிழராக வாழ்கிறீங்களான்ற ஒரு சிந்திச்சு பாருங்கள். அதே மாதிரி அங்கே தமிழ்நாட்டில் உங்களுக்கு அந்த மக்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னு தெரியுமா? பெண் கொடுத்து பெண் எடுத்து முந்நூறு நானூறு வருஷமாக அந்த அந்த ராஜ்யங்களிலிருந்து அப்படி அந்த மக்கள் அந்த பிரதேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கணும். வைகோ இப்போ நீங்கள் போய் வை ஆராயுங்க, வைகோ தமிழரா இல்லையான்ட்டு இந்த ஆராய்ச்சி எல்லாம் இங்கே ஏமனில் தான் நீங்கள் வாழ்கிறீங்க. நீங்கள் ஏமனில் வாழும்போது பக்கத்தில் பக்கத்தில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்சு இது எல்சாஸ் எல்சாஸ் இது இருக்குது, ஃப்ரெஞ்சு நாடு. அதில் எல்சாஸ் முந்தைய ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு முதல் வந்து எல்சாஸ் வந்து ஜேர்மன்ற ஒரு பிரதேசம். ஆனால் இப்போ வந்து ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு அப்புறம் வந்து அது ஃப்ரெஞ்சுன்ற பிரதேசம். அதில் தான் இது கிரீஸ்மான், ஃபுட்பால் பிளேயர் கிரீஸ்மான் இருக்கிறார். அவர்கிட்ட பேரை பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும் ஜேமன்காரர்கிட்ட பேருண்டு. அப்படிப்பட்டும் அவர் வந்து அங்கே இருக்கிறார். அதே மாதிரி இங்கே ஏமன் பேரில் வந்து இது ஃப்ரெஞ்சு பேரில் இருக்கிற ஆட்கள் வந்து இங்கே ஏமனில் இருக்கிறான். அதெல்லாம் இங்கே வந்து ஒரு ஐரோப்பாவில் வந்து ஒரு இயல்பான ஒரு நிகழ்வாக இதான். அங்கே வந்து இவர்கள் வந்து நீங்கள் ஜேமன்காரனா இதாண்டு டிஎன்ஏ டெஸ்ட் அதை பார்க்குறீங்க. அவர்கள் வந்து இங்கே காலங்காலமாக இருக்கிறபடியாக பரம்பரை இருக்கிறபடியாக அவர்களை வந்து ஜேமன்காரரை தான் இங்கே ஜேமன் மக்கள் பார்ப்பினமன்.
ஆனால் நீங்கள் பரம்பரை பரம்பரை அங்கே இருக்கும் இருக்கிற மக்களை வந்து நீ என்ன இனம் இதன்று நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்க. அவர்கள் வந்து வழியால் வழியால் அவர்கள் தமிழ் தான் கதைக்கிறார், வீட்டுக்குள்ளே என்ன கதைக்கிறார் இதன்று நீங்கள் ஏன் ஆராய்ச்சி ஆராய போகிறீங்க? நீங்கள் நீங்கள் பின்பற்றும் உங்களோட சைமன் சைமன்ட அவன் மனசு கயல்விழி, அவ அவன் அம்மா பிள்ளை மூன்று பேரும் என்ன மொழி கதைக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் வழியால் வந்தாலும் வந்து அவர்கள் தெலுங்கு கதைக்கணும். ஏன்னா தமிழாக்கள் அதை வந்து விளங்கக்கூடாதுக்காண்டி தெலுங்குல வீட்டில் கதைக்கிற மொழியை வந்து வழியாலையும் கதைக்கணும். அதுதான் புள்ளியான வழியம். வழியால் வந்து நீங்கள் உங்களோட உண்மையாக தமிழ்நாட்டில் இருக்கும்போது காலங்காலமாக இருக்கும்போது தமிழை கதைக்கும் போது வந்து தமிழாக்களை வந்து அக்செப்ட் பண்ணுவீங்க. ஜெயம்காரர் அப்படி அக்செப்ட் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து வேறு மொழி கதைக்கும் போது தான் உங்களை வந்து வேறு மாதிரி பார்ப்பினோம். உங்களோட கட்சி தலைவர் அவற்றை மனைவியாரே வந்து வழியால் வரும்போது தெலுங்கு கதைச்சு கொண்டு தெலுங்கு பேசிக்கொண்டு இதை இருக்கும்போது நீங்கள் போய் ஒரு மனச்சாட்சி இருக்கணுமே. உங்களோட குடும்பத்துக்குள்ளேயே இப்படி இருக்கும்போது பெரியார் எப்போ வாழ்ந்து அந்த மக் அந்த நாட்டு மக்களுக்கு அவர் வந்து தீயது செய்யலை, நல்லது செய்தபடியத்தான் அவர் வந்து பெரியார் அண்டி தான் பெண் விடுதலை அன்று பெண் விடுதலை அவர் உண்மையாக செய்தபடியத்தான் அவர் வந்து அந்த மக்கள் கொண்டாடினோம். உண்மையாக செய்யாத ஆளை வந்து மக்கள் கொண்டாடினோமா? இப்படித்தான் கொஞ்ச நாளையால் வந்து எங்களுக்கு வடிவாக தெரியும். இந்த முஸ்லீம் மக்களை முஸ்லீம் மக்களை வெளியே யாழ்ப்பாணத்தில் வெளியேற்றினதுக்கான காரணம் இருக்குது. அந்த காரணம் காத்தான்குடி படுகொலைக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, ராஜீவ்காந்தி படுகொலைக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை என்று நாங்கள் சொன்னதை வந்து அதை மாற்றி கொஞ்ச காலத்தில் வந்து சொல் விடுதலை புலிகள் இப்போ இல்லாதபடியாக அவர்களுக்கு அணி கதைக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லாதபடியாக வந்து இன்னும் வரலாறுகள் வந்து மாற்றி கொண்டு போய் இப்போவே மாற்றி கிளப் ஹவுஸில் இந்த கிளப் ஹவுஸில் இதைத்தான் செய்து கொண்டிருந்தாங்க. அரக்கர் கூட்டம் சீமான் டீம் வந்து இதைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி இன்றைக்கி இப்போவே இப்படி போகும்போது வந்து இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்து எங்களை தேசிய போராட்டம் அப்படி சிங்கள மக்களுக்கு எதிராக வந்து அவர் போராடையில தனியாக எங்கள் சிங்கள இராணுவம் வந்து எங்களோட மக்களுக்கு எதிராக மக்களை பயண பணைய கைகளை வச்சு கொண்டு இறுதிப் போரையே நடத்திச்சுது. அந்த இது வந்து எங்களோட தேசிய தேசிய எப்படிப்பட்ட மனிதர்ன்றதை பாருங்கள். தேசிய வந்து சிங்கள மக்கள் மீது வந்து அவர் கை வைக்கல, தனியாக எங்களை அடக்கி வந்து எங்களை கொண்ட இராணுவம் மீது தான் அவர் கை வச்சர் ஒழிய வேறு ஒரு இது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் போய் அவர் இதான் இருக்கலாம். ஆனால் அவர் வந்து எங்களோட தேசிய இராணுவம், எங்களோட விடுதலை புலி வடக்கு கிழக்கு மக்களோட தேசிய இராணுவம் எங்களுக்கு அணி போராட்டிச்சது. மலைய மக்களுக்கும் போராடையில், மு முஸ்லீம் மக்களுக்காண்டியும் நாங்கள் போராடையில், எங்களோட வடக்கு கிழக்கு தமிழர்களுக்காண்டி தான் நாங்கள் போரிட்டோம். அப்படி போராடும் போது வந்து எப்படி இது எப்படி வந்து நாங்கள் போராட்டம் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க. ஆனால் நீங்கள் இப்படி வெளிநாட்டுல வந்துட்டு உங்களோட பிள்ளைகள், நான் பெட் பண்ணுறேன், நான் உங்களோட பெட் பண்ணுறேன், உங்களோட பிள்ளைகள் உங்களோட பிள்ளைகள் வந்து எத்தனை பேர் வெள்ளைக்காரரை கல்யாணம் செய்திருப்பினம், வெள்ளைக்காரோட இருப்பினம் அங்கே, அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு கண்ணில் தெரியாது. ஆனால் அரை மெண்டல் ஃபுல் மெண்டல் மாதிரி வந்து அங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவரை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற போய் வந்து நீங்கள் ஆராய்ச்சி செய்கிறீங்க. அப்போ வந்து உங்களோட மனநிலை எங்கே இருக்குது? ஏன் இப்படி இப்படி இதுன்றீங்க?
ஏன் உங்களோட மனப்பாங்கு இப்படி முட்டாள்தனமாக போயிருக்குது? பெரிய நூறு வருஷம் முதல் இந்த பெரியார் வந்து என்ன இதாண்டு இப்போ ஆராய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க. முதல் உங் நீங்கள் என்ன ரத்தம் வந்து ஆராயுங்க. நீ உங்களோட பிள்ளைகள் எங்கே போகுதுன்னு தானே. உங்களோட பிள்ளைகள் எங்களோட தமிழ் பண்பாட்டை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் உணவுகளை அதுகளை வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு கற்பீங்க. ஒழுக்கத்தை முதல்ல வந்து ஒழுக்கத்தை கற்பீங்க. ஒரு மனிதனை மனிதனாக பார்க்குற ஒழுக்கத்தை கற்பீங்க. அதை விட்டுட்டு இனவாதம் அதைத்தானே நீங்கள் வெறுக்கிறீங்க. வெளிநாட்டில் உங்களுக்கு வந்து நீல கட்சி மற்ற கட்சி செய்யும் போது வந்து க பதறீங்க. ஆனால் அதே இதை வந்து நீங்கள் வந்து அங்கே இருக்கிற மக்கள் மீதும் திணிக்கும் போது இதுன்றீங்க. அதோடு வந்து நீங்கள் சொல்கிறீங்க திராவிடத்தால் நாங்கள் வீழ்ந்தோம் என்று. எங்கே நாங்கள் திராவிடத்தால் வீழ்ந்தோம்? ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு நாங்கள் எப்போது நாங்கள் இளைஞர் பொறுப்பாளர், நாங்கள் எப்போது திராவிடத்தால் விழுந்தோம் என்று ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் வந்து நாங்கள் ஏதாவது கதைச்சிருக்கிறோமா? இல்லை இல்லை. அப்படி இது கருணாநிதி இனத்துரோகி என்றால் இன பல நெடுமாறனை வந்து இப்போ போலி துவார விடயத்தில் வந்து இனத்துரோகியா தமிழ் இன துரோகியா வந்து அடையாளப்பட்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு நாங்கள் திராவிடத்தை விழுந்தோம் என்று எங்களை எங்களை முட்டாளாக்கி திராவிடத்தையும் பெருசாக்கி கொண்டு நீங்கள் வர்றீங்க. அது எங்களோட இன குடும்பத்தில் ஒன்று தான். வெளிநாட்டில் வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கிறோம். ஒன்று ஆரிய இன குடும்பம், மற்றது திராவிட இன குடும்பம். அதில் வந்து எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, திராவிடம் வந்து தமிழும் வந்து திராவிட மொழிக்குள்ளே ஒன்று என்று சொல்கிறீங்க. தமிழ், தெலுங்கு, இப்படி வந்து மலையாளம், சிங்களம், இப்படி என்ன எல்லா மொழிகளும் திராவிட இது இன குடும்பத்தில் இருக்கிற மொழிகள்னு சொல்கிறீங்க. அதில் சொல்கிறீங்க முந்தி தமிழராக இருந்தவர்களும் இப்போ இந்த தெலுங்கு மொழியாக போனார்கள், மலையாள மொழியாக போனார்கள். இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல்ல அஞ்சூறு வருஷமும் முந்நூறு வருஷம் முதல் மலையாள மொழி வந்து உருவானது, தமிழ்லேருந்து உருவானது, இப்படி எல்லாம் சமஸ்கிருதங்கள் வந்து இப்படி எல்லாம் சொல்லி கொண்டு இருக்கிறீங்க. அப்போ வந்து தமிழர்களாக தானே அவர் இருந்திருக்கார். கொஞ்ச நாளைக்கு முதல்ல வந்து அவர் தமிழர் தான் இருந்தீங்க. இப்போ என் உங்களுக்கு ஒன்றும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீர்கொழும்பு, சிலாபம், கொழும்பு அந்த பிரதேசத்தில் இருந்த மக்கள், தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் வந்து இப்போ வந்து சிங்களவராக மாறினோம். இப்போ கொஞ்சம் உங்களோட கண் முன்னால், உங்களோட தேதப்பண்ட கண் முன்னால் நடந்தபடியே அப்போ அந்த மக்கள் வந்து சிங்களவராக மாறும்போது சிங்கள மக்கள் சி அந்த சிங்கள மக்கள் வந்து அவர்கள் வந்து சிங்களவர்களை ஏற்று நடக்கிறார்கள். ஆனால் நீங்கள் வந்து அவர்களை சிங்களவராக பார்க்குறீங்க. நீங்களும் வந்து அதை ஏற்று தான் சிங்களவராக பார்க்குறீங்க. அப்படி இப்போ உங்களோட கண் முன்னாலே நடந்த விடயத்தை வந்து நீங்கள் பார்த்து கொண்டு இருந்துட்டு உங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் இந்த இந்த பொய்யன் வாயை திறந்தாலே பொய்யன், இனவாத கக்கிறவன், அவனோட சொந்த தகப்பன் தகப்பன் தாயின பேரையே மறைச்சு செயற்படுறவன், அவன்ட அவனுக்கு பேச்சு அவனுக்கு பின்னால் போய் நின்று எங்கட போராட்டத்தை கொச்சப்படுத்தி அவனை போல யாராவது எங்கட போராட்டத்தை கொச்சப்படுத்த முடியுமா? கொச்சப்படுத்தி இருக்கணுமா? அவனுக்கு பின்னால் நீங்கள் போய் நிற்கிறீங்களா என்றால் உங்களோட பிறப்பே வந்து கேவலமாக இல்லை? உங்களோட உங்களோட ரத்தம் என்ன ரத்தம் உங்கள்கிட்ட ஓடுது? உங்களுக்கு வெக்கம், சூடு, சுரணை இதெல்லாம் பற்றி தகுதி உங்களுக்கு இருக்கான்ற அந்த இதுகள் உங்களுக்கு ஒன்றுமே இல்லையா?
நீங்கள் போய் வந்து அங்கே போய் நின்று பெரியார் தமிழரா கன்னடரா தெலுங்கராண்டு ஆராய்ச்சி பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. அந்த மனுஷன் அந்த அவற்றை வாழுங்காலத்தில் வந்து பாப்பனியா இந் ஹிந்தி ஆரியத்தின் ஒடுக்குமுறைக்கு எதிராக வந்து போராடி இப்போ கூட வந்து ஆரியர்கள் பாப்பனர்கள் அவரை எதிர்க்கிறார் எதிர்க்கிறார்கள் என்றால் அவர் செய்த விடயங்கள், மக்களுக்கான செய்த விடயங்கள், விழிப்புணர்வுகள், அந்த காரணமாக தான் இப்போ வந்து குரும சீமானு கட்சி எடுத்து கொடுத்த குருமூர்த்தி சோ இப்போ இதுலேயே பாருங்கள், எங்களுக்கு போராட்ட காலத்தில் எதிரியாக இருந்த சுப்பிரமணிய சுவாமி, குருமூர்த்தி, ஹிந்துராம், இப்படி இப்படி சோ சோ போன்ற ஆட்கள், அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து எங்களுக்கு எதிரியாக தெரிஞ்சாங்க. திராவிடத்தை வந்து நாங்கள் ஒரு காலம் எதிரியாக நாங்கள் பார்க்கல. வைகோ, கொளத்தூர் மணி எல்லாம் எல்லாரும் வந்து எங்களை நட் நட்பு சக்தியாக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் வந்து எங்களோட பெரியார் இயக்கங்கள் அனைத்தும் வந்து எங்களோட நட் நட்பு சக்தியாக இருந்தாங்க. அதோட எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து எங்களோட போராட்டத்துக்கு செய்த உதவி என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு எங்களை தோற்கடிக்கப்பட்டு எங்களை அழிச்சு போட்டு இந்தியா சீமானை உருவாக்கி, இந்த பாப்பனர் மூலம் வந்து சீமானை உருவாக்கி இப்படி ஒரு விஷத்தை வந்து ஒரு இதன்றானே, அதை வந்து நீங்கள் பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு முட்டாள்களா முட்டாள்களை வந்து இதை செய்றீங்க. அதே மாதிரி தான் இலங்கையிலையும் செய்றீங்கள். இது எங்கள் தமிழ் தமிழ் அரசியல்வாதிகளை நாங்கள் அணிஞ்ச ஒரு பரப்புரை வந்து ஜேபி சதிச்சு என்பிபி இதே பரப்புரை தான், அதே சேம் முஸ்டர், அதே சேம் இது ஃபார்முலா. அந்த இதில் வந்து தமிழ் எம்பிமார் கூடாது, சிங்களவருக்கு வாக்கு போடுங்க கொண்டு நீங்கள் வெக்கமே இல்லாமல் மானங்கட்டு, நாங்கள் சொல்ல சொல்ல மானங்கட்டு சிங்களவருக்கு போய் வாக்களிச்சிருக்கிறீங்க. அப்படின்னு நீங்கள் போயெல்லாம் தமிழர்னு சொல்ல முடியும். நான் சொல்ல முடியும், நான் மீசை முறிக்கணும், நான் தமிழ் ஈழத்தமிழர்னு சொல்ல முடியும், தேச பிள்ளைன்னு சொல்ல முடியும். உங்களால் அதுக்கான தகுதி இருக்கா? அதுக்கான அருகதை உங்களுக்கு இருக்கா? போய் கண்ணாடியில் போய் உங்களை பாருங்கள், காரி துப்புங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.